பாதுகாப்புடன் கூடிய ஒரு உடலுறவுல இருந்திருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்னா அந்த பாதுகாப்பு தேவைப்படாது உடலுறவு சமயத்துல. அப்ப ஆனா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு உடலுறவுலயே என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு வந்தாங்க. எனக்கு அந்த காரணத்தை கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது என்ன காரணம்னே எனக்கு புரியல. இது வந்து ஒரு மன ரீதியான பிரச்சனையா இல்ல வந்து உண்மையிலேயே உடல் ரீதியா அப்படி ஒரு பிரச்சனை இருக்குமான்னு என்னால அனலைஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல அதுக்கு முன்னாடி நிறைய இருந்திருக்கோம். அந்த டைம்ல எல்லாம் நாங்க ஒரு பாதுகாப்போட ஒரு உடலுறவுல இருந்தோம். அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தது. இப்ப வந்து ஒரு உடலுறவுல இருக்கிறோம். ஆனா இது பாதுகாப்புடன் கூடிய உடலுறவா இல்லாத பட்சத்துல எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, அப்பதான் உங்களுக்கு இருந்தாலும் என்ன, இல்லைனாலும் இல்லை, நீங்க பாதுகாப்போடவே உங்களோட ரிலேஷன்ஷிப்பை மெச்சிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது தான் பிரச்சனையை பத்தி அவங்க சொல்றாங்க. என்னன்னா, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு இனி குழந்தை வேணும்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. எனக்கு இனி குழந்தை வேணும், இனி நான் வந்து லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் குழந்தை பெற்றுக்கணும் வளர்க்கணும்னு நினைக்கிறேன்னு. பட் அந்த பையனுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. அவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில அவரால் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லேயே இருக்க முடியல. அப்படிங்கும்போது அங்க குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல அவங்களுக்கு. அவங்க வந்து இதற்கான ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு வராங்க.